யூடியூபில் காகித சக்தி செய்திகளை காணுங்கள். காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் ப. சவுந்தரராஜன். அதிமுக சார்பில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றியத்தில் பூத் கமிட்டி தொடர்பான ஆய்வுக் கூட்டம் பல்வேறு பகுதிகளில் அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக துணை செயலாளரும், பென்னலூர் பகுதி ஒன்றிய குழு உறுப்பினரும், முன்னாள் மாவட்ட கவுன்சிலருமான போந்தூர் எஸ். செந்தில்ராஜன் அவர்கள் தலைமையில் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெற்றது. கிளாயில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டம் கிளாய் ஊராட்சி கழக செயலாளர் வாசு அவர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக அதிமுக மாநில இலக்கிய அணி செயலாளரும், முன்னாள் அமைச்சரும், காஞ்சிபுரம் மாவட்ட பூத் கமிட்டி பொறுப்பாளருமான முனைவர் வைகை செல்வன் அவர்களும், அதிமுக காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும், முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்களும், அதிமுக குன்றத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான மதனந்தபுரம் கே. பழனி அவர்களும் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளரும், எறையூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருமான எறையூர் இ பி முனுசாமி, ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளரும் ஊராட்சி மன்ற தலைவருமான சிங்கிலிபாடி எஸ். ராமச்சந்திரன், மாநில இளைஞர் பாசறை துணை செயலாளரும், ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றிய குழு முன்னாள் துணைத் தலைவரும், இருங்காட்டுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவருமான இருங்காட்டுக்கோட்டை எஸ். சிவகுமார், ஸ்ரீபெரும்புதூர் நகர கழக செயலாளர் போந்தூர் ஏ. மோகன், மாவட்ட மகளிர் அணி இணை செயலாளர் பி பி ஜி பிரசிதா குமரன், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய கழக பொருளாளர் பி வி திருமால், திருவள்ளூர் மத்திய மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் பூவை எஸ். கோபிநாத், ஸ்ரீபெரும்புதூர் கிழக்கு ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் பேரிஞ்சம்பாக்கம் கே. பாண்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்த இந்நிகழ்ச்சியில் அதிமுக பகுதி நிர்வாகிகள், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் செங்காடு பாபு உள்ளிட்ட பலர் அது சமயம் உடனிருந்தனர்.
நம்ம எல்லாம் நாமெல்லாம் எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்றதுக்காக நம்ம கழக இலக்கிய அணி செயலாளர், கழக அமைப்பாளர் கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் வைகைச்செல்வன் அண்ணன் நமக்கெல்லாம் நாம் எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்று கூறுவதற்காக இங்கு வந்திருக்கிறார். அதோடு நம்ம எல்லாம் வேகப்படுத்தி பூத் கமிட்டி சிறப்பாக அமைக்கப்பட வேண்டும் என்று ஆணையிட்ட அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் சோமசுந்தரம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். அதோடு குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மதனந்தபுரம் பழனியண்ணன் அவர்களையும் வரவேற்று இந்த நகரில் நிகழ்ச்சியை அற்புதமாக ஏற்பாடு செய்திட்ட கிளாயைச் சேர்ந்த நத்தா சகோதரர் வாசு அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். அதோடு நெமிலி கழக நிர்வாகிகள் செங்காடு பாபு, தனிஷ் உள்ளிட்ட லதா உள்ளிட்ட அனைவருக்கும் நன்றியை கூறி.
வாழ்த்துவதற்கும் வணக்கத்துக்கும் உரிய நம்முடைய காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட கிளாய் ஊராட்சி பகுதியில் இன்று பூத்து கமிட்டி அமைக்கின்ற பணி, தேர்தல் பணிகளில் இதுவும் ஒன்று. அப்படிப்பட்ட மிக முக்கியமான இந்த பணியை அமைப்பது குறித்து ஆலோசனை நடத்துவதற்காக ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்து இந்த மாவட்டம் முழுவதும் சிறந்த முறையில் பணியாற்றி வருகிற ஆற்றல் மிகுந்த மாவட்ட கழகத்தின் செயலாளர், முன்னாள் அமைச்சர் அருமை அண்ணன் சோமசுந்தரம் அவர்களே, நம்முடைய ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் மதனைந்தபுரம் பழனி அவர்களே, மாவட்ட கழக துணை செயலாளர் அருமை சகோதரர் ஒன்றிய குழு உறுப்பினர் போந்தூர் செந்தில்ராஜ் அவர்களே, மற்றும் பாசறையினுடைய துணை செயலாளர் ஊராட்சி மன்ற தலைவர் இரும்பு இருங்காட்டுக்கோட்டை தம்பி சிவகுமார் அவர்களே, ஒன்றிய கழக செயலாளராக எறையூர் முனுசாமி, சிங்கிள்பாடி ராமச்சந்திரன், நகர கழக செயலாளர் மோகன் அவர்களே, கிருத்திகா குமரன், வெங்கடேசன், சார்லஸ் தருமன், மாயா பாண்டி உள்ளிட்ட தோழர்களே, மற்றும் கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்பாளர்களாக இந்த பகுதியில் இருக்கிற வாசு கிளை செயலாளர் அவர்களே, வாசுக்கு நல்ல செல்வாக்கு இருக்கு, ஒரு மக்கள் ஆதரவு உன் பக்கம் இருக்குப்பா.
மாதவன் அவர்களே, சிவராஜ் அவர்களே, திவ்யா நாகராஜ் அவர்களே, ஜானகிராமன், ராஜேந்திரன், சிவலிங்கம், குப்பம்மாள், கணேசன், வேலாயுதம், பத்மாவதி, முனுசாமி, கன்னிகா, மல்லி, ராமச்சந்திரன், முரளி கிளைக்கழக செயலாளர், குமுதா கிளைக்கழக செயலாளர் செல்வம், வெங்கடேசன், மோகன், கிளைக்கழக செயலாளர் சீனிவாசன், நாகலிங்கம், அண்ணாதுரை, ராஜா, அம்மு, துளசி, அலெக்ஸ், மனோகரன், நளினி அவர்களே, செங்காடு கிளைக்கழகத்தினுடைய அம்மா பேருடைய கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாபு அவர்களே, எம்ஜிஆர் மன்ற ஒன்றிய இணை செயலாளர் புருஷோத்தமன் அவர்களே, கிளைக்கழக செயலாளர் எத்திராஜ் அவர்களே, கிளைக்கழக செயலாளர் பூபாலன் அவர்களே, கிளைக்கழகத்தின் செயலாளர் அமுலபாபு அவர்களே, மற்றொரு கிளைக்கழக செயலாளர் பிரகாஷ், தர்மராஜ், ஹரிபாபு, முருகன், கோவிந்தன், கோவிந்தசாமி, வெங்கடேசன், முனிரத்னம் உள்ளிட்ட நிர்வாகிகளே, நெமிலி கிளையை சேர்ந்த தனிஸ்லாஸ் உடன்பிறப்பு அவர்களே, செல்வம், லதா, அசோக், ஆனந்தன் அவர்களே, இன்னும் யாருடைய பெயரையாவது விடுபட்டிருந்தால் நான் பொறுப்புள்ள, எழுதி கொடுத்தவர்கள் தான் பொறுப்பு என்பதை தெரிவித்துக் கொண்டு வருகை தந்திருக்கிற அத்தனை பேரையும், உங்க பேர் என்ன பெருமா? ஆ, இவங்க குமுதா அவர்களே, ஏற்கனவே சொல்லிட்டு ரெண்டாவது முறை சொல்லிடுறேன். மற்றும் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல நான் வந்தோடனே விசாரித்தேன் நம்ம வாசுட்ட. வாசு சொன்னார் பத்து மணிக்கு வந்துட்டாங்கன்னு சொன்னார். ஆ, குமுதா தான் சாட்சி, விட்னஸ், கோர்ட்டில் ஏறி சாட்சி சொல்லுவாங்க போல. ஆமாம், பத்து மணிக்கு வந்துட்டீங்க, இப்போ மணி ரெண்டு, நாலு மணி நேரம் தாமதம். நாங்கள் ஏற்கனவே பத்து மணிக்கு இருங்காட்டுக்கோட்டையிலேருந்து ஆரம்பித்து அப்புறம் வந்து எல்லா இடத்துக்கும் போய் அப்புறம் கொடியேற்று விழான்னு முடிச்சுட்டு பக்கத்தில் ஊர்லேயும் முடிச்சுட்டு இப்போ வந்திருக்கோம். அதனால் தாமதமாக ஆயிடுச்சு, தவறாக நினைக்க வேண்டாம். தாமதமாக ஆனதுக்கு உங்களிடத்துல வருத்தத்தையும் மன்னிப்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பொறுத்தருள வேணும். அது இந்த மூன்று கிளையிலிருந்து இவ்வளவு பெண்கள் வருகை தந்திருக்கிறதுக்கு உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. பெண்கள்லாம் இப்போ வர்றது ரொம்ப குறைஞ்சி போச்சு. பொதுக்கூட்டத்தில் ஆளே காணோம். பாதி பேர் பாக்கியலட்சுமி சீரியல்லே உட்காந்துருக்காங்க. பாக்கியலட்சுமிக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ, அதை பார்க்கறதா இதை பார்க்கறதா அப்படின்னு சொல்லி மதியான நேரத்தில் இப்போ டிவி சீரியல் இல்லை போல. அதனால குமுதா தலைமையில் இவ்வளோ பேர் புறப்பட்டு வந்துட்டீங்க. அப்ப அப்படியா மதியான சீரியல் இருக்கா?
பசியோடு இருக்காங்களாம், பாதி பேர் போயிட்டாங்களாம். சரி, இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, இவ்வளோ பெண்கள் வந்தாலே அதிமுக ஆட்சி வந்துருச்சுன்னு அர்த்தம். பெண்களை நம்பிதான் கட்சியை தொடங்கினார் எம்ஜிஆர். என்னை வாழ வைத்த தெய்வங்களேன்னு சொன்னாங்க அம்மா, பெண்களைத்தான் சொன்னார். ஒரு பெண்ணே இவ்வளவு பெரிய தலைவராகி, ஒரு தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராகி, இந்தியாவுக்கு எடுத்துக்காட்டாய் திகழ்ந்தவர் புரட்சி தலைவி அம்மா. நம்ம வீட்டுக்குள்ளே தலைமை தாங்க முடியல. ஐநூறு ரூபாய் வச்சிருந்தோம்னா நாங்க வந்து தெரியாம எடுத்துடுறோம். என்னடா வச்சு ஆமா ஆமாங்கிறாங்க பாருங்க. ஆமா, உங்க அட்டுழியம் தாங்க முடியலையே, வெள்ளையும் சொல்லியுமா மாட்டிட்டு போயிடுறீங்க, நான் தானே படுறோம் அந்த பிள்ளைங்கிட்ட இருந்து, அது வாங்கி கொடு இது வாங்கி கொடுன்னு சொல்லி என்னைய தானே கேட்குறாங்க. கொடுக்கறது ஐநூறு ரூபாய், இதில் எல்லா செலவும் போக நான் இரநூறுபா சீட்டு பிடிச்சி வச்சா அதையும் வாங்கிட்டு போயிடுறாரு இவர். ஆக இப்படி பெண்கள் தான் ஒரு குடும்பத்தின் நல்ல தலைவியாக இருந்தால்தான் அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும். அதனால தமிழ்நாட்டுக்கே ஒரு தலைவியாக அம்மா இருந்ததுனாலதான் அந்த ஆட்சி சிறப்பா இருந்தது. பெண்களுக்குத்தான் தெரியும் கஷ்டம்னா என்ன, துயரம்னா என்ன, கண்ணீர்னா என்ன, பசினா என்ன தெரியும். பிள்ளைகளுடைய பசியை பொறுப்பார்களா தாய்மார்கள்? பிள்ளைக்கு வந்து கொடுத்துட்டு கூட தான் பட்னியா கிடப்பாங்க. அப்படிப்பட்ட தாய் உள்ளம் உலகத்திலேயே அப்படி தாய் உள்ளம் படைத்தவர்கள் தமிழ்நாட்டு தாய்மார்கள் தான். வேற எந்த ஊர்ல, நான் ஐம்பத்தி மூணு நாடுகளுக்கு போயிருக்கேன். இருபது நாளைக்கு முன்னால கூட கொழும்பு, யாஃப்னா, யாழ்ப்பாணம், அப்புறம் கண்டி, நுவரெலியா போனேன். என்னோட நண்பர் சோமசுந்தரத்தையும் வந்தார். ஆக நாங்கெல்லாம் போய் அந்த உரையாற்றுவதற்காக போனோம். இது ரகசியமா வச்சிருந்தார். இப்ப சொல்லிட்டேனேன்னு செந்தில்ராஜ் சிரிக்கிறார். ரகசியத்தை இப்படி போட்டு உடைச்சிட்டாரே வைகை செல்வன். அதனால தப்பு இல்லை. நாங்கள் ஒன்றும் வந்து அந்த நாட்டை பிடிக்க போகல. நான் ஜாஃப்னா யூனிவர்சிட்டியில் பேசுறதுக்கு போனேன். தலைவரே நீங்களும் வாங்கன்னு, அனுமதி கிடைக்குமா அப்படின்னு கேட்டார். பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லிட்டு போனோம். கண்டிங்கிற ஊருக்கு போனோம். அந்த ஊர்ல போனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிறந்த இடம். அந்த பிறந்த இடத்துல தோட்ட தொழிலாளர்களை எல்லாம் சந்தித்து நாங்க எம்ஜிஆர் கட்சியிலிருந்து வந்திருக்கணும்னு அவ்வளோ தொழிலாளர்கள் ஓடி வந்துட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் பிஸ்கட்லாம் வாங்கி கொடுத்துட்டு அந்த கண்டிங்கிற இடத்துல எம்ஜிஆர் பிறந்த ஊர்ல மாவாளிங்கிற பகுதியில் ஒரு மண்ணை எடுத்துட்டு வந்து பொதுச் செயலாளருக்கு கொடுத்தேன். இந்தாங்க, இது எம்ஜிஆர் பிறந்த இடத்துல இருந்து மண் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு பெருமை. அப்படிப்பட்ட இயக்கம் இந்த இயக்கம். ஆகவே நீங்கள்லாம் எங்களுக்கு அம்மா ஆதரவு கொடுக்கறது பெரிய விஷயம். இன்னைக்கு இந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்கிறதே ஸ்ரீபெரும்புத்தூர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது என்கிற செய்தி வரும்.
அம்மா ஆட்சியில எவ்வளவு திட்டங்கள் கொடுத்தாங்க. தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. இன்னைக்கு தா தங்கம் வந்து அறுபத்தஞ்சாயிரத்தி நானூத்தி எண்பது ரூபாய் ஒரு பவுன், எட்டு கிராம். செய்கூலி சேதாரம் எல்லாம் எடுத்துக்கிறான். எடுத்துட்டு அறுபத்தி அஞ்சு அறுபத்தாறாயிரம் ரூபாய். இன்னும் ஒரு வருஷத்துல ஒரு லட்சம் போயிருன்னு சொல்றான். ஒரு லட்சம் ரூபாய் ஒரு கிராம் ஆனாலும் எட்டு கிராம் ஆனாலும் சரி, ஒரு பவுன் ஒரு லட்சமே ஆனாலும் பரவாயில்லை, நான் தாலிக்கு தங்கம் இலவசமாக தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு எடப்பாடியார். அதனால நீங்க ஆட்சிக்கு கொண்டு வர நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாளாக மாற்றுவேன்னு சொன்னார் ஸ்டாலின். ஆக்கினாரா? நூறு நாள் வேலை இப்ப போயிருக்கு. நூறு நாள் வேலை யாரெல்லாம் போறீங்களாம்மா? நாலு மாசம் சம்பளமே தரல. கரெக்டா? காலையில போனா ரேகை வைக்க சொல்றான், ரெண்டு மணிக்கு வந்தோடனே ரேகை வைக்க சொல்றான். ரேகை வச்சு ரேகை வச்சு கட்ட விரலே காணாம போயிடுச்சு. காசு வந்த பாடு இல்லை. இப்படிப்பட்ட ஆட்சி உங்களுக்கு தேவையா? தேவை. முதியோர் பென்ஷன் ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆக்குறேன்னு சொன்னாங்க. ஆக்குனாங்களா? வர்றதே கிடையாது. முதியோர் பென்ஷன்லாம் கிடையாது. ஸ்டாலினே முதியோர் ஆயிட்டார். அவர் என்ன சொல்றாரு? என்னை எல்லாரும் அப்பா அப்பான்னு அழைக்கணும்ன்றார். யாராவது அப்பான்னு கூப்பிடுறீங்களா? தாத்தாவை போய் அப்பான்னு யாராவது கூப்பிடுவாங்களா? இதே அம்மா இருந்தாங்க, சின்ன வயசுல இருந்து வயசானவங்க கூட வயசானவங்க கூட அவங்கள அம்மான்னு கூப்பிட்டாங்க. யாராவது விமர்சனம் பண்ணாங்களா? அம்மாவுக்கு பொருத்தமானவர் அவர். அதனாலதான் ஒருத்தர் சொன்னா, அம்மா நீங்க ஒரு கூட ஒரு ஒரு கருவுற்று இருந்தால், நீங்கள் கருவுற்று இருந்தால் ஒரு தாய்க்குத்தான் தாயாக இருப்பீர்கள். கருணை உற்றிருந்தால் ஒரு குழந்தைக்குத்தான் தாயாக இருப்பீர்கள். நீங்கள் கருவுற்றிருந்தால் ஒரு குழந்தைக்குத்தான் தாயாக இருப்பீர்கள், தாயாக இருந்திருப்பீர்கள். கருணை உற்றதால் உலகத்துக்கே தாயாக இருக்கிறீர்கள்னு சொன்ன கருணை உள்ள தலைவி அம்மா. அவர்களுக்கு யார் இல்லை, குடும்பம் இல்லை, குழந்தைகள் இல்லை, உற்றார் இல்லை, உறவினர் இல்லை, எல்லாம் நீங்க தான் சொல்லி தன்னுடைய வாழ்க்கையே இந்த மக்களுக்காக அர்ப்பணித்தார். இன்றும் அவரை நன்றியோடு நினைத்து பார்க்கிறார்கள் தமிழக மக்கள். உலகம் முழுவதும் அப்படித்தான் நினைக்கிறார்கள். இந்த டய ஒரு ஒரு சிங்கிள் லா ஒரு ஒரு lady, iron lady, the dynamic personality political leader என்று டெல்லியில் இருக்கிற ஒரு அரசியல் தலைவர் குறிப்பிட்டு சொன்னார். ஒரு டைனமிக் டைனமிக் என்று சொன்னால் மக்கள் சக்தி மிக்க ஒரு காந்த கவர்ச்சி மிக்க ஒரு தலைவர். ஒரு தலைவர் ஒரு இடத்துக்கு வந்தா இயல்பாவே பத்தாயிரம் பேர் திரளணும்.
அப்படி அம்மாவுக்கு திரண்டார்கள், எம்ஜிஆருக்கு திரண்டார்கள், இன்னைக்கு எடப்பாடியாருக்கும் அந்த புகழ் வந்து கொண்டே இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட இயக்கம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு பெண்கள்லாம் இருக்கீங்க, இந்த மாணவி நீங்க படிக்கும்போது லேப்டாப் கொடுத்தாங்கல்ல, இப்ப தர்றாங்களா? இல்லை, எல்லாத்தையும் உதயநிதியே எடுத்து வச்சுக்கிட்டார், அவங்க மருமகனே வச்சுக்கிட்டாங்க. சைக்கிள் கூட கொடுக்கல, கொடுத்த சைக்கிளுக்கும் பஞ்சர் ஓட்டுறதுக்கு கூட காசு இல்லை. இப்படிப்பட்ட நிலைமை, விலைவாசி விண்ணை தொடுற அளவுக்கு போயிடுச்சு. ரேஷன் கடையில அரிசி வாங்கினா கோழிக்கு தான் தீவனமா போடலாம், நம்ம சமைச்சு சாப்பிட்ற அளவுக்கு இல்லை, பருப்பு தரம் இல்லை. இப்படிப்பட்ட ஆட்சி நமக்கு தேவையா? ஏழை எளிய மக்களை வாட்டி வதைக்கிற திமுக ஆட்சிக்கு வீட்டுக்கு போகணும். நல்லாட்சி தந்த அண்ணா திமுக கோட்டைக்கு போகணும், அதுதான் முக்கியம். கோட்டையில் போவதற்கு நீங்கள் ஆதரவு கொடுப்பீர்களா? அண்ணா திமுக ஆதரவு கொடு ஆ அத சொல்லுங்க.
ஜெயிப்பாங்க இந்த வாட்டி எங்க அம்மா ஜெயிக்கும், என் ராஜா ஜெயிப்பா, நான் செத்துடுவேன்.
அந்த அம்மா அற்புதமா சொன்னாங்க. உங்க பேர் என்ன பேருமா?
எங்க அம்மா ஜெயிச்சிடுவாங்க.
ஆமா, உங்க
நான் ஒரு கட்சியில போய் சேர்ந்துட்டு ஜெயிச்சுதான் அவன் ஜெயிச்சுதான் இந்த வாட்டி எங்க அம்மா ஜெயிப்பாங்க, ஜெயிப்பாங்க எங்க அம்மா.
ஜானகி அம்மா. ஜானகி அம்மா உணர்ச்சி பூர்வமா என்னுடைய தாயை போல அவர்கள் சொல்லுகிற அந்த உணர்ச்சி வேகம் எனக்கே உடம்பெல்லாம் சிலுத்துருச்சு, புல்லரிச்சிருச்சு. நான் அவங்களுடைய பாதங்களில் காலில் விழுந்து நான் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இப்படி ஜானகி அம்மையாரை போல ஒரு தாய் தமிழ்நாட்டில் எல்லாரும் இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு தாய் வந்து இந்த ஆட்சி வளரணும், வளர வரணும் அப்படின்னு கண்ணீர் மல்க கேட்கிறார். ஒரு கண்ணீர் தண்ணி கொடுப்பான், அவங்களுக்கு தண்ணி பாட்டு கொடுப்பான். தம்பி தண்ணி கொடு, தண்ணி கொடு, ஆ கொடுங்க. முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவோடு இருக்கக்கூடிய தாய்மார்களை நான் தமிழ்நாடு முழுவதும் பார்க்கிறேன். எங்க ஊர்ல நான் மிக்சி கிரைண்டர் மின்விசிறி கொடுத்துட்டு நான் எம்எல்ஏ அருப்புக்கோட்டையில அமைச்சராக இருந்தேன். மிக்சி கிரைண்டர் மின்விசிறி கொடுத்துட்டு ராத்திரி பதினோரு மணிக்கு வர்றோம். அப்போ கயிற்று கட்டில படுத்திருந்த அந்த கணவன் மனைவி வந்து ஐயா அப்படின்னு வழிமறித்தாங்க. என் தொகுதி, அந்த தொகுதி ஊர் பேரு சித்துராஜபுரம். அந்த ஊர்ல இருக்க பெரியவர் சொன்னாரு, நாங்க தனி வீடு, ஒத்த வீடுக்காரங்கன்னு சொல்லுவாங்க அவங்க, ஒரு தனியா காட்டு பகுதியில் இருக்காங்க. அவர் சொன்னாரு, ஐயா எனக்கு வ வசதி கிடையாது, காட்டு வேலைக்கு தான் நாங்கள் போயிட்டு வர்றோம், அம்மைய தெரியும்ல, நான் போகும்போது வரும்போதெல்லாம் உங்களை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சும்மா நூறு இரநூறு கொடுத்தா கூட வாங்க மாட்டார். அவர் சொன்னார், வயசுக்கு வந்தால் ரெண்டு பிள்ளைங்க, நான் உள்ள படுத்தா வெயில் வெயில், அதனால வெளியே வந்து கைத்துக்கட்டில் போட்டு படுத்துட்டு அவங்க ரெண்டு பிள்ளைங்களும் நாங்கள் கீழே படுத்திருப்போம், கணவன் மனைவியும். ராத்திரி ஏதாவது பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பாக இருக்காங்களான்னு சொல்லி ஒரு மணி நேரத்துக்கு முழிச்சு முழிச்சு பார்ப்போம். இல்லை பத்திரமா படுத்திருக்கா, ரெண்டு பொண்ணுங்களாச்சே காட்டு பகுதியில் அப்படின்னு பார்ப்போம். நாங்கள் ராத் காலையிலெல்லாம் வேலை செஞ்சுட்டு ஆறு ஆறு மணி ஏழு ஆறு மணிக்கு நாலு மணிக்கு எழுந்திரிச்சு ஆறு மணிக்கு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ராத்திரி தூக்கம் வரும் அசதியில. அப்படி இருக்கும்போது கூட பிள்ளைங்களுடைய பாதுகாப்பாக முழிச்சு பார்ப்போம். அம்மா மிக்சி கிரைண்டர் மின்விசிறி மின்விசிறி கொடுத்தாங்க, ஃபேன். இப்ப வீட்டுக்குள்ள ஃபேன் ஓடுது, என் பிள்ளைங்கள்லாம் நிம்மதியா தூங்குறாங்க ஐயா, நாங்க நிம்மதியா தூங்குறோம். இது எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், அப்படி உணர்ச்சி பூர்வமாக இருந்தவர்கள் நம்முடைய மக்கள், தாய்மார்கள், பெரியவர்கள். அப்படிப்பட்ட ஆட்சி இன்னைக்கு நாற்பதனாயிரம் கோடிகளை கொள்ளையடிச்சிருக்கான் திமுக ஆட்சியில. ஒரு ரூபாய் ரெண்டு இல்ல, நாற்பதனாயிரம் கோடிகளை டாஸ்மாக்ல ஊழல் பண்ணிருக்கான். எங்கு பார்த்தாலும் ஊழல், லஞ்சலாவண்யம் தலைவிரித்தாடுகிறது. கேட்பதற்கு நாதி இல்ல, கேட்கிற கட்சிகள் எதுவுமே இல்லை. எல்லா கட்சியும் அவன் பக்கம். விடுதலை சிறுத்தை, திமுக, கம்யூனிஸ்ட், இடதுசாரி, வலதுசாரி. கம்யூனிஸ்ட் எல்லாம் போராட்டம் நடத்துவான், இடதுசாரி வலதுசாரி. கேட்டா ஐயாம் சாரிங்கிறான், அவன் பக்கத்தான் போயிட்டான். இங்க இருங்காட்டுக்கோட்டை பகுதியில ஒரு பெரிய தொழிற்சாலை பகுதியில போராட்டம். தொழிலாளர்களுக்கு குரல் கொடுக்க வேண்டிய கம்யூனிஸ்ட் ஓடி ஒளிஞ்சிட்டான். விடுதலை சிறுத்தை குரல் கொடுக்கல, எந்த கட்சியும் குரல் கொடுக்கல, அவங்க பக்கம் கூட்டணி. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுக்கிற ஒரே கட்சி அண்ணா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான், வேற எந்த கட்சியும் இல்லை. தொடர்ந்து நாங்க வெற்றி பெறுவோமோ, எந்த நிலையில இருந்தாலும் சோமசுந்தரம் ஆயிரம் ஓட்டுல வெற்றி வாய்ப்பு இழந்துட்டார். நான் அருப்புக்கோட்டையில எட்டாயிரம் ஓட்டுல வெற்றி வாய்ப்பு இழந்துட்டேன். இருந்தாலும் நாங்க தொடர்ந்து மக்கள் பணியை ஆற்றிக்கொண்டே வருவோம். வெற்றி அடைந்தாலும் தோல்வி அடைந்தாலும் மக்கள் பணி என்பதுதான் முக்கியம், அதிகாரம் முக்கியம் இல்லை. அப்படிப்பட்ட இயக்கம். திமுக காரன் ஆட்சி இருந்தா கொடி கட்டி போவான், ஆட்சி எதிர்கட்சி ஆச்சுன்னா கொடியெல்லாம் வச்சுட்டு வேட்டியெல்லாம் தூக்கி போட்டு பேண்ட் சட்டையை மாட்டிட்டு தொழில் பண்ண போயிடுவான். ரவுடியிசம் பெருகி போய்விட்டது, கொலை அதிகமாகிவிட்டது, பாலியல் பலாத்காரங்கள் அதிகமாயிருக்கு. ஒரு பெண் சுதந்திரமா போயிட்டு வர முடியுதா? அம்மா ஆட்சியில நடக்குமா? என்கவுண்டர் பண்ணிடுவாங்க. வந்து எடப்பாடியார் ஆட்சியில் நடந்ததற்கா என்கவுண்டர் நடந்துடும். இப்ப என் ஏன் என்கவுண்டர்லாம் பண்ண வேண்டியதானே? ஒரு மூணாவது வகுப்பு மாணவிய, ஒன்பதாவது படிக்கக்கூடிய ஒரு பிள்ளைய நாலு பேர் அஞ்சு பேர் பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கானே, இதெல்லாம் விடலாமா அப்படின்னு கேட்டா அந்த எஸ்பி சொல்றாரு, நாங்கள் துப்பாக்கி எடுக்கிறதே இல்லை சார், எடுக்கிறது ஆயுத பூஜை அன்னைக்கு தான் எடுத்துட்டு பொட்டு வச்சுட்டு திருப்பி வச்சிருவோம் சார்ன்றான். இப்படிப்பட்ட ஆட்சி வேணுமா? பெண்களுக்கு பாதுகாப்பு வேணாமா? எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க, அந்த பிள்ளைங்க உங்க பிள்ளைங்க மாதிரி தானே, என் பிள்ளைங்களும் என் பிள்ளைங்க உங்க பிள்ளைங்க மாதிரி தானே. அப்படி என்ன வேணாமா? அப்படி எண்ணாம எவ்வளோ அநியாயம் நடக்குதே, ஏன்னா அப்பா அப்பான்னு என்னை கூப்பிடுறாங்கன்னு முதலமைச்சர் சொன்னா காரி துப்பணும்னு மனசு வராதா? உன் பிள்ளையா இருந்தா இப்படி இருப்பியா? உன் பிள்ளையா இருக்கிறதுனால தானே துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்க. மூணு வயசு பிள்ளை, ஒன்பது வயசு பிள்ளை அண்ணா யூனிவர்சிட்டியில, அண்ணா யூனிவர்சிட்டி எவ்வளவு பெரிய பல்கலைக்கழகம், நூறு மார்க்குக்கு தொண்ணூத்தொன்பது மார்க் எடுத்தா தான் அண்ணா யூனிவர்சிட்டியில இடம் கிடைக்கும். The world famous engineering university, the first rank of dot one college Anna University. அப்படிப்பட்ட அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கிற மாணவிக்கு பாதுகாப்பு இல்லை.
பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட நிலை தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைக்கு காரணம் இந்த ஆட்சி கைகட்டி கொண்டு வேடிக்கை பார்க்கிறது. அவர்கள் சம்பந்தப்பட்டவர்கள் திமுக காரர்களாக இருக்கிறார்கள். ஆகவே நடவடிக்கை எடுக்க முடியல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில யாரா இருந்தாலும் சரி, அமைச்சரா இருந்தா கூட தூக்கி போட்டவர் புரட்சி தலைவி அம்மாவும் அருமை அண்ணன் எடப்பாடியாரும் அந்த நடவடிக்கை எடுத்தார். ஆகவே இந்த ஆட்சி மீண்டும் வர வேண்டும், நீங்கள் ஆதரவு தர வேண்டும், இரட்டை இலை வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்றால்தான் நாடு சுபீட்சமாகும், நல்ல வளர்ச்சி கிடைக்கும் என்று சொல்லி வந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஆ ஆ சரி. மாலதி, மாலதி வந்திருக்காங்களாம்மா? மாலதி வெளியே போயிருக்காங்களா? சரி, பரவாயில்லம்மா. சக்திவேல், சக்திவேல் இருக்காரா? ம். பாலச்சந்தர், பாலச்சந்தர் இப்படி வாடா தம்பி, உன்னை நம்பிதானே இந்த பூத்தியா கொடு. கௌசல்யா, கௌசல்யா, ஆ ரைட்டுமா. டில்லி பாபு, டில்லி பாபு வரல, வா தம்பி. தர்மராஜ், கிருபாகரன், பவானிமா, ஏமநாதன், விக்னேஷ்.